அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இந்த 2 நிமிட வீடியோவில் ஒரு மசூதியில் ஒருவர் அல்லாஹ்வின் முன்பு சுஜூத் செய்யும்போது ஒரு ஒட்டகம் ஆச்சரியமாக அவருடன் இணைந்து தொழுகையில் பங்கேற்கிறது. இந்த காட்சி நமக்கு நினைவூட்டுகிறது, தொழுகை என்பது அனைத்து படைப்புகளும் அல்லாஹுவுக்கு கீழ்ப்படியும் ஒரு வணக்கமாகும். தொழுகை இஸ்லாமின் அடிப்படை தூண்களில் ஒன்றாகும். அது நமது இதயங்களை தூய்மைப்படுத்துகிறது மற்றும் அல்லாஹுடனான பந்தத்தை வலுப்படுத்துகிறது. குரானில் அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக தொழுகை விசுவாசிகளுக்கு நேரம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கடமையாகும். இந்த வீடியோவில் ஒட்டகத்தின் இருப்பு அனைத்து படைப்புகளும் அல்லாஹுவின் மகத்துவத்தின் முன்பு தலை குனிவதற்கு ஒரு அடையாளமாகும். இந்த காட்சியிலிருந்து உத்வேகம் பெற்று நமது தொழுகைகளில் மேலும் நேர்மையையும் கவனத்தையும் பேணுவோம். நிச்சயமாக அல்லாஹ் தனது மார்க்கத்திற்கு உதவுவோருக்கு உதவுவான்.